சங்கீதம்(Psalms) twenty three one. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இந்த வசனமானது எல்லாரும் பெரும்பாலான காரு, பஸ்ஸு, லாரி, ஃப்ளைட்டு, வீடு எல்லா இடத்துலையுமே பயன்படக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வசனம். ஆனால் அதற்குள்ளே இருக்கக்கூடிய சிந்தனை செய்வதற்கான அர்த்தத்தை பார்ப்போம். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். மேய்ப்பராக இருக்கிறார்னா அவ்வளோ ஆடுகளையும் அட்ட ஸ்கெட்சில் பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு ஆடு மிஸ் ஆனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரியான மேய்ப்பர், சாதாரணமான மேய்ப்பர் இல்லை, உலகத்தை உருவாக்கின மேய்ப்பர். அந்த மேய்ப்பர் பாதுகாவலர். மேய்ப்பரை வந்து பாதுகாவலராக பார்க்கலாம். கர்த்தர் என் பாதுகாவலராக இருக்கிறார், நான் தோற்று போக மாட்டேன், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். கர்த்தர் என்னை பாதுகாக்கிறார். அது அழகாக புரியும். மேய்ப்பராக இருக்கிறார்ன்றது கொஞ்சம் தூய தமிழில் இருக்கும். கர்த்தர் என்னை பாதுகாப்பவராய் இருக்கிறார். என்னை தோல்வியிலும் அல்லது என்னை அவரிலிருந்து எங்கும் வெளியே போகாமலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாழ்ச்சி தோற்று போகாமல் பார்த்து கொள்ளக்கூடிய கிருபை அவரிடத்திலே இருக்கிறது. நான் அவருடைய கண்ட்ரோலில், அவருடைய வார்த்தை என்கின்ற கொடையின் கீழ், வார்த்தை என்கின்ற கொடையின் கீழ் நாங்கள் நம் கிறிஸ்தவராகிய நாம் இருப்போமே ஆனால் நாம் ஒரு நாளும் தோற்று போக மாட்டோம், சோர்ந்து விட மாட்டோம். பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, தெரியாமலோ அல்லது தெரிந்தோ அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்கின்ற ஞானமான வார்த்தைகள் வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பக்கத்திலும் இருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தையும் எல்லா சூழ்நிலைக்கு ஏற்ப அதை நாம் பொருத்தி பார்த்து அந்த வார்த்தையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஆசீர்வாதமானது கர்த்தர் நம்முடைய பாதுகாவலராக இருக்கிறார் என்பதை அறிவுறுத்தும். நான் தோல்விகளை சில நேரங்களில் சந்திக்க நேரிட்டாலும் தெரியாமல் அல்லது தெரிந்தே ஒரு முடிவினால் வரக்கூடிய தவறுகளிலிருந்து என்னை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அவரே கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். மேய்ப்பராக இருக்கிறாருன்றதை பா பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கு தேவையானதை எனக்கு தேவையானதை கரெக்டாக, எனக்கு கார் வேணும்னு ஜெபம் பண்ணுமா, கார் கொடுப்பார். காரில் சர்ச்சு போன ஆண்டவரே காரை பெற்றுக்கொள். ஆண்டவரே ஏசி ரூமில் தியானத்தோடு உங்களை துதிக்க ஒரு ஏசி வேணும் ஆண்டவரே பெற்றுக்கொள். ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீடு வேணும் ஆண்டவரே பெற்றுக்கொள். இதை விசுவா அப்படியே அரண்மனை மாதிரி வீடு கொடுங்க அப்படின்னா பெற்றுக்கொள் அப்படின்னு உத்தரவு கொடுக்காரு. ஆனால் அந்த உத்தரவு நிறைவேறுவதற்கு நீங்கள் தசம பாகம் செலுத்த வேண்டும். தசம பாகம் கொடுப்பீர்களானால் நீங்கள் செல்லும் சர்ச்சுக்கு, ஆலயத்திற்கு, எந்த ஊரில் எந்த நாட்டில் எந்த இதில் சர்ச்சை இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அங்கே தசம பாகம் கொடுப்பீர்களே ஆனால் தேவனிடத்திலே நீங்கள் கேட்டதை பெற்றுக்கொள்வதற்கான விசுவாச வாழ்க்கை ஆரம்பமாகிறது. எப்படி வரும்னே தெரிய சொல்ல முடியாது. புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் என்னை கொண்டு போய் விட்டுருவார். உங்களை உங்களுக்கு போதும் போதுன்ற அளவுக்கு இடங்கொள்ளாமல் போக மட்டும் என்கின்ற அந்த வசனம் உங்களுக்கு நிறைவேறுமே ஆனால் நீங்கள் தசமபாகம் என்கின்ற அந்த விசுவாசத்தை, விசுவாச கோலை, மேஜிக் கோலை கையில் எடுத்து தியானித்து அதன்படி செய்யுங்கள். நீங்கள் சிறந்தவர்களாயிருப்பீர்கள். சிறந்தது உங்களோடவே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்கின்ற இந்த வசனமானது, இந்த வார்த்தையானது உங்களிலே செழிப்பை, பாதுகாப்பை, தோல்வி வராமல் பாதுகாப்பும், உங்களுக்கு தேவையானதை கொண்டு போய் விடுவாங்க. ஸோ இந்த உலகத்தில் யாராலையுமே நம்மளை பாதுகாக்க முடியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களே தள்ளாடி போயிடுவாங்க. வயதான காரணத்தினால அவங்க இறந்து கூட போயிடுவாங்க. ஸோ அப்போ தேவன் தான் நிரந்தர பாதுகாப்பாளர். நம்ம நம்மளை எப்போவுமே தோல்வியிலேருந்து எல்லோரும் பாதுகாக்க முடியும்னு இல்லை, நம்மளும் தெரியாமல் தோல்வியில் வந்துடுவாங்க. அவங்களுக்கு தெரியாமல் புது டெக்னிக்கில் எல்லாம் நம்மளை தாழ்ச்சி அடைய செய்வாங்க. அதிலிருந்து மீட்டுக்கொள்வார்.
புல்லுள்ள இடங்கள் தேவையானதை அருமையாக தேவனை மகிமைப்படுத்துகின்ற மாதிரியான பொருட்களை நமக்கு சந்தோஷத்தோடு தேவன் கொடுக்கிறார், கொடுப்பார். ஸோ கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் என்னை கொண்டு போய் விடுகிறார். கர்த்தர் என்னை கொண்டு போய் விடுகிறார். அருமையான அந்த ஒரு பாயிண்ட் வந்து கர்த்தர் என்னை கொண்டு போய் விடுகிறார். எதில்? புல்லுள்ள இடங்களில். புல்லுள்ள இடங்கள்னா என்ன? இந்த இடத்துல தேவையானது என்ன தேவை? ப்ராஃபிட். நிறைய ப்ராஃபிட் வரணும், எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. படிக்கிற பசங்கன்னா நல்லா படிப்பு வரணும், வியாபாரம் பண்ணுறவங்க நிறைய ப்ராஃபிட் வரணும். அது போன்ற விஷயம். Praise the Lord. Amen.